ஒரு பெண் இல்லாத வீடு அவ்வளவு நன்றாக இருக்காது. தாயாகவோ மனைவியாகவோ ஒரு பெண் இல்லாமல் ஆண்கள் மாத்திரம் ஒரு வீட்டிலே இருப்பதாய் நீங்கள் கற்பனை செய்தால் அந்த வீடு வீடாக இருக்க முடியாது, குடும்பம் குடும்பமாக இருக்க முடியாது. பெண் இல்லாத வீடு, பெண் இல்லாத குடும்பம் பாழடைந்த மண்டபத்தை போல. எந்த ஒழுக்கத்தையும் ஒழுங்குகளையும் அந்த வீட்டில் அந்த குடும்பத்திலே நாம் கண்டுகொள்ள முடியாது. ஒரு நேர்த்தியாக குடும்ப அமைப்பை கட்டமைப்பவள் பெண். அதனால் தான் எந்த வீட்டிலாக இருந்தாலும் பெண்களை சரியாக நடத்த வேண்டும் என்கிறது குர்ஆன். வீடுகளில் அவள் தாயாக வீற்றிருப்பாள், வீடுகளில் அவள் மனைவியாக வீற்றிருப்பாள், நம் வீட்டிலே மகளாய் வந்து பிறந்திருப்பாள், நம்மோடு பிறந்து அவள் சகோதரியாக வலம் வருவாள். இப்படி எந்த பரிணாமத்தில் பெண் இருந்தாலும் ஒரு குடும்பத்திற்கு பேர் அழகு அந்த பெண். அதனால் தான் ஒரு வீடு, ஒரு குடும்பம், ஒரு உள்கட்டமைப்பு ஒரு பெண்ணால் கட்டமைக்கப்படாமல் ஆண்களாலே அந்த உருவாக்கம் சாத்தியமில்லை.